வீக்கெண்ட் ஆச்சுனாலே மாவெல்லாம் தீர்ந்துருக்கும். அடுத்த வாரத்துக்கு தேவையான மாவை அன்னைக்கு தான் ஆட்டுற மாதிரி இருக்கும். அன்னைக்கு ஈஸியாக பண்ணுற மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்னால் எப்போதுமே வந்து பொங்கலாக தான் இருக்கும். அதனால் எப்போதுமே வீக்கெண்ட்ஸில் மோஸ்ட்டாக பொங்கலாக தான் இருக்கும். இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்லலாம் மில்லட்ஸில் தான் நிறையா பொங்கல் ட்ரை பண்ணுறேன். இந்த தடவை வந்து குதிரைவாலி அரிசியில் தான் பொங்கல் பண்ணேன். இது ரொம்ப நல்லா இருந்தது. இதுவும் குலைவாக வரும். இது பண்ணுறதுக்கு ஒரு குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் சூடு பண்ணிக்கலாம். இதில் ஜீரகம், மிளகு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து நல்லா தாளிச்சிடலாம். நான் வந்து முக்கால் உலக்கு குதிரைவாலி அரிசியும் கால் உலக்கு பாசிப்பருப்பும் நல்லா களைஞ்சு எடுத்திருக்கேன். இப்போ இதையும் இது கூட சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு உலக்குக்கு வந்து நாலு டம்ளர் சரியாக இருக்கும் தண்ணி. நான் இன்னைக்கு ஒரு உலக்கு தான் அரிசியும் பருப்பும் சேர்த்து எடுத்திருக்கேன். நாலு டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கரில் ஹையில் ஒரு விசிலும் சிம்மில் நாலு விசிலும் வச்சு எடுத்திங்கன்னா நல்லா குலைவாக ரெடி ஆயிரும். இந்த மாதிரி மில்லட்ஸ்லாம் கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் ஆகும். அதனால கொஞ்சம் கூடவே விசில் விட்டுக்கோங்க. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி தான் நல்லாயிருக்கும் சாம்பாரை விட. குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.